அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி காலிஃப்ளவர் பகடா எப்படி மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செய்யலான்னு பார்த்துடலாம். நம்ம பீச்சில் பார்க்கில் போனோன்னாக்கா பசங்க இந்த காலிஃப்ளவர் சாப்பிடாம வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டிலேயே எப்படி கிறிஸ்பியாக நம்ம சாப்பிட்லாம் செய்யலான்னு பார்த்துடலாம். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நம்ம பீச்சில் பார்க்கில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க தான் இதெல்லாம் சாப்பிடாம பீச்லேருந்து வந்தோன்னாக்கா அவங்களுக்கு அன்றைக்கெலாம் வந்து பீச்சுக்கு போன மாதிரியே இருக்காது. பஜ்ஜி, காலிஃப்ளவர் பகடா, பானிபூரிலாம் சாப்பிடாம வரவே மாட்டாங்க. வாங்க நம்ம அந்த காலிஃப்ளவர் எப்படி மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். இந்த முழு பூவை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எந்த மாதிரி சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாகவோ சின்னதாகவோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 3ல 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவிட்ட பிறகு ஒரு சட்டியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரே ஒரு ஆவி கட்டி எடுத்து கழுவி எடுத்து ஒரு தட்டையில் நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். பஜ்ஜி மாவு தான் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கடல மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கடையில் இருக்கிற பஜ்ஜி மாவு தான் சேர்க்குறேன். நம்ம பூ எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. பஜ்ஜி மாவு இந்த ஒரு கப்பில் அரிசி மாவு 1/4 கப்பும் கார்ன்ஃப்ளவர் மாவு 1/4 கப்பும் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம சேர்த்து ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 கொத்து அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம வந்து மட்டன் மசாலா, சிக்கன் மசாலான்னு சொல்லுவோம்ல, அந்த மசாலா தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட எந்த மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து சோட்டா மாவு சேர்க்குறேன். ஆப்ஷனல் தான், வேணுன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. சும்மா கொஞ்சமாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப தண்ணி விட்டுட்டோனாக்கா நம்ம வந்து மாவு போட்டோனாக்கா வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். பாருங்கள், நான் காலிஃப்ளவர் தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். பஜ்ஜியை சேர்த்து நல்லா தனித்தனியாக பிரித்த மாதிரி போடுங்க. ஒன்றா போட்டோன்னா ஒட்டிக்கும். இந்த மாதிரி தனியாக பிரித்து பிரித்து விட்டு நம்ம போட்டுக்கலாம். உதிரி உதிரியாக அப்படியே போட்டு விட்டு வாங்க. நல்லா பொரியட்டும். உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. நல்லா பொரிஞ்சு லைட்டாக கலர் ப்ரௌன் கலரில் ஆகும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சி. இப்போ திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் பொரிஞ்சு கிடைக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் பொரியும், ஒரு பக்கம் அப்படியே மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். ரொம்ப தீயை வச்சேன்னா கசப்பு கொடுத்துரும். நம்ம இப்போ எடுத்துடலாம். இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்துக்கே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததையும் நான் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டு போடுங்க. ஒன்றா போட்டோன்னா அப்படியே ஒட்டிக்கும். திருப்பியும் அதே மாதிரி பிரித்து பிரித்து விட்டு போட்டுட்டேன். அவ்வளோதான், பொரிஞ்சிடுச்சு. திருப்பி விட்டுருங்க. அடுப்பை வந்து போடும் போது கொஞ்சம் வேகமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுடுங்க. கொஞ்சமாக நார்மலாக வைங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சேனாக்கா எண்ணெய் குடிக்கும். அதனால் நார்மலாக வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுவும் பொரிஞ்சிடுச்சு நல்லா. இதையும் எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுப்பாக காலிஃப்ளவர், நம்ம பீச்சில் பார்க்கில் சாப்பிட்ற மாதிரி காலிஃப்ளவராக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது மேலே கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வீட்டிலே செய்யலாம். நம்ம வந்து பீச்சில் பார்க்கில் போய் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.